Group 4 எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், குடியுரிமை, இந்த 4 டாப்பிக்குமே பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்திய ஆட்சியியல், அதாவது யூனிட் 4க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இதில் மொத்தமாக 50 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இதில் மொத்தமாக 50 வினாக்கள் தான் இருக்குது. ஜார்க்கண்ட், உத்தராஞ்சல் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய 3 புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2000. ஜார்க்கண்ட், உத்தராஞ்சல் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய 3 புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 2000. சத்தீஸ்கர் எப்போனா நவம்பர் 1 2000. உத்தராஞ்சல் வந்து நவம்பர் 9 2000. ஜார்க்கண்ட் வந்து நவம்பர் 15 2000. மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு நவம்பர் 1956இல், அதாவது நவம்பர் 1 1956இல் மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போனா 1956இல். ஜம்மு மற்றும் காஷ்மீரின் அரசியலமைப்பு பின்பற்றப்பட்ட வருடம் 1957. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் அரசியலமைப்பு பின்பற்றப்பட்ட வருடம் எப்பனா 1957இல். யாருடைய தலைமையின் கீழ் மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது? பசல் அலியின் தலைமையில். பின்வரும் மாநிலங்களில் எது சட்டவிதி 370உடன் தொடர்பு கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர். சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட விதி எதுனா விதி 370. அதுக்கப்புறம் வந்து 2019 சிறப்பு அந்தஸ்து வந்து ரத்து செய்யப்பட்டது. யாரால் ரத்து செய்யப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா நாடாளுமன்றத்தால். 1953ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் உருவாக்கப்பட்ட பின்னர் 1956ஆம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டப்படி எந்த இரு தென்னிந்திய பகுதிகள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது? மறுசீரமைப்பு சட்டப்படி எந்த இரு தென்னிந்திய பகுதிகள் தமிழ்நாடுடன் இணைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. குமரி மாவட்டம் மற்றும் செங்கோட்டை.
கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, தெலுங்கானா இந்தியாவின் மாநிலமாகும். 1 வந்து சரி. தெலுங்கானா இந்தியாவின் மாநிலமாகும். 1 வந்து சரி. 2, தெலுங்கானா கர்நாடகா மாநிலத்திலிருந்து பிரிந்தது. இதன் தலைநகரம் 10 ஆண்டுகளுக்கு ஹைதராபாத் ஆகும். 2 வந்து தவறு. தெலுங்கானா வந்து ஆந்திராவிலிருந்து பிரிந்தது. இதில் கர்நாடகான்னு கொடுத்துருக்காங்க. 2 வந்து தவறு. இதன் தலைநகரம் 10 ஆண்டுகளுக்கு ஹைதராபாத் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நிரந்தர தலைநகரமாக ஆயிடுச்சு. 2 வந்து தவறு. 3, கே சந்திரசேகர் ராவ் தெலுங்கானாவின் முதல் முதல்வர் ஆவார். 3 வந்து சரி. கே சந்திரசேகர் ராவ் தெலுங்கானாவின் முதல் முதல்வர் ஆவார். 3 வந்து சரி. இல்லை சரியானது எதுனா 1 3 தான் சரி. 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி, 1 மற்றும் 3 சரி. மதராஸ் என்ற பெயர் சென்னை என அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்ட ஆண்டு 1996. மதராஸ் என்ற பெயர் சென்னை என அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்ட ஆண்டு எப்பனா 1996. அரசியலமைப்பின் எந்த சரத்து ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கியுள்ளது? 370. விதி என்னன்னா 370. அரசியலமைப்பின் எந்த சரத்து ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியுள்ளதுன்னா விதி 370. கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவின் மாநிலமாகும்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மாநிலம் எதுனா கோவா. மீதி இருக்க மூணுமே யூனியன் பிரதேசம். கேட்டிருக்கிறது என்னன்னா மாநிலம் தான் கேட்டிருக்காங்க. மாநிலம் வந்து கோவா. இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி 1இன் படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளது? மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். இதுதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி 1இன் படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளதுன்னா மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். மிசோரம் மாநிலம் எந்த மாகாணமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடகிழக்கு மாகாணம். மிசோரம் மாநிலம் எந்த மாகாணம்னா வடகிழக்கு மாகாணம். ஜம்மு காஷ்மீர் எந்த அரசியலமைப்பால் உருவாக்கியது? அரசு நிறுவிய அரசியலமைப்பு நிர்ணய சபையால். ஜம்மு காஷ்மீர் எந்த அரசியலமைப்பால் உருவாகியதுன்னா அரசு நிறுவிய அரசியலமைப்பு நிர்ணய சபையால். கீழ்கண்டவற்றில் 1950இல் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி மாநிலமாக இருந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கீழ்கண்டவற்றில் 1950இல் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி மாநிலமாக இருந்தது எதுனா அந்தமான் நிக்கோபார் தீவுகள். மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் ஆந்திர பிரதேசம். எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1953. மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் எதுனா ஆந்திர பிரதேசம். 1948இல் அமைக்கப்பட்ட முதலாவது மொழிவாரி மாகாண ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எஸ்கே தார். 1948இல் அமைக்கப்பட்ட முதலாவது மொழிவாரி மாகாண ஆணையத்தின் தலைவர் யாருன்னா எஸ்கே தார். வங்காளதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. 5 மாநிலங்கள் இருக்கு. அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், மிசோரம், மேகாலயா, திரிபுரா. இல்லை ஆப்ஷனில் எது இருக்குன்னு பாருங்கள். திரிபுரா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 5 மாநிலத்தில் எது கொடுத்துருந்தாலுமே ஆன்சர் கரெக்டு தான். வங்காளதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்கள் எதுனா திரிபுரா. இந்திய அரசியலமைப்பிலிருந்து 370வது சரத்து எப்பொழுது நீக்கப்பட்டது? அதாவது ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட விதி எப்பொழுது நீக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 5 ஆகஸ்ட் 2019. 370வது சரத்து எப்பொழுது நீக்கப்பட்டதுன்னா 5 ஆகஸ்ட் 2019. ஜம்மு காஷ்மீரின் மறுவரையறை சட்டம் 2019இல் எந்த நோக்கத்திற்காக நிறைவேற்றப்பட்டது? 1. லடாக் பகுதியை யூனியன் பிரதேசமாக்க. 2. ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக்க. 3. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரிக்க. 4. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. 1 2 சரி. ஆப்ஷன் வந்து சி. அடுத்தது பொறுத்துக. கேரளா 1956. கேரளா வந்து எந்த ஆண்டு வந்து மாநிலமாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேரளா 1956. நாகாலாந்து வந்து 1963. மகாராஷ்டிரம் 1960. ஹரியானா 1966. கேரளா வந்து 1956. நாகாலாந்து வந்து 1963. மகாராஷ்டிரம் 1960. ஹரியானா 1966. ஆப்ஷன் வந்து பி 3 1 4 2.
மாநிலம் தொடர்பான சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. 1, விதி 371 மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்புடையது. 1 வந்து சரி. 2, விதி 371A Nagaland மாநிலம் தொடர்புடையது. ரெண்டும் சரி. 3, விதி 371D Andhra Pradesh மாநிலம் தொடர்புடையது. 3 சரி. 4, விதி 371H Tamil Nadu மாநிலம் தொடர்புடையது. 4 வந்து தவறு. விதி 371H வந்து அருணாச்சல பிரதேசம் வரணும், இல்லை தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. மொதல் 3 தான் சரி, 4 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து டி, 1, 2 மற்றும் 3 சரி. விதி 371 வந்து மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். விதி 371A வந்து நாகாலாந்து. விதி 371D வந்து ஆந்திர பிரதேசம். விதி 371H வந்து அருணாச்சல பிரதேசம், இல்லை தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. 4 வந்து தவறு, மீதி இருக்க 3மே சரிதான். தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் பொட்டி ஸ்ரீ ராமலு. தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யாருன்னா பொட்டி ஸ்ரீ ராமலு. எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்ட் என்று மாற்றப்பட்டது? உத்தராஞ்சல் சட்டம் 2006. எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்ட் என்று மாற்றப்பட்டதுன்னா 2006 உத்தராஞ்சல் சட்டம். மேகாலயா தனி மாநிலமாக உருவாக்கப்பட்ட ஆண்டு 1972. மேகாலயா தனி மாநிலமாக உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1972. மாநில மறுசீரமைப்பு குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட ஆண்டு 1955. மாநில மறுசீரமைப்பு குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1955. மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா 1956. இந்திய அரசியலமைப்பின் 1ஆம் விதி இந்தியாவை எவ்வாறு குறிப்பிடுகிறது? மாநிலங்களின் ஒன்றியம் என்று. இந்திய அரசியலமைப்பின் 1ஆம் விதி இந்தியாவை எவ்வாறு குறிப்பிடுகிறதுனா மாநிலங்களின் ஒன்றியம் என்று. மிசோரம் ஒரு முழு மாநிலமாக அந்தஸ்து பெற்ற ஆண்டு 1987. மிசோரம் ஒரு முழு மாநிலமாக அந்தஸ்து பெற்ற ஆண்டு எப்பனா 1987 பிப்ரவரி 20. பிப்ரவரி 20 1987. மிசோரம் இந்தியாவின் எத்தனையாவது மாநிலம்னு கேட்டாங்கன்னா 23வது மாநிலம். சிக்கிம் இந்திய யூனியனில் எப்பொழுது சேர்க்கப்பட்டது?
1975. சிக்கிம் இந்திய யூனியனில் எப்பொழுது சேர்க்கப்பட்டதுன்னா 1975. கீழ்கண்ட எந்த கூற்று உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. அஸ்ஸாம் 10 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது. ஒன்று வந்து தவறு. அஸ்ஸாம் வந்து 10 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. 10 கிடையாது, 14. அருணாச்சல பிரதேசம் 2 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளது. பி தான் சரியானது. அருணாச்சல பிரதேசம் 2 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளது. 2 வந்து தான் சரி. மூணாவது பாருங்க, இமாச்சல பிரதேசம் 7 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளது. 3 வந்து தவறு, 7 வராது, 4 தான். புதுச்சேரி 2 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளது. இதுவும் தவறு தான். புதுச்சேரி வந்து 1 தான், இல்லை 2ன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை எந்த கூற்று உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. பி தான் சரியானது. அருணாச்சல பிரதேசம் 2 பாராளுமன்ற தொகுதியை பெற்றுள்ளது. இதுதான் சரியானது. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சிக்கிமின் இணை அந்தஸ்து ஒழிக்கப்பட்டு இந்திய ஐக்கியத்தின் 22வது மாநிலமாக மாற்றி அமைக்கப்பட்டது? 36வது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சிக்கிமின் இணை அந்தஸ்து ஒழிக்கப்பட்டு இந்திய ஐக்கியத்தின் 22வது மாநிலமாக மாற்றி அமைக்கப்பட்டதுன்னா 36வது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி. இந்தியாவின் 22வது மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா சிக்கிம். 23வது மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா மிசோரம். யாரால் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கத்தை ஆய்வு செய்வதற்காக தார் ஆணையம் அமைக்கப்பட்டது? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவரால். யாரால் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கத்தை ஆய்வு செய்வதற்காக தார் ஆணையம் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவரால். தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். கீழ்கண்ட நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு கால வரிசைப்படி சரியாக வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1. இந்தியாவில் 4வது பொது தேர்தல். 2. ஹரியானா மாநிலம் அமைத்தல். 3. மைசூரை கர்நாடக மாநிலமாக பெயரிட்டது. 4. மேகாலயா மற்றும் திரிபுரா முழு மாநிலமாக மாறுதல். இது சரியாக வரிசைப்படி அமைக்க சொல்லியிருக்காங்க. இதோட வருடங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்தியாவில் 4வது பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போனா 1967. ஹரியானா மாநிலம் அமைந்த ஆண்டு எப்போனா 1966. மைசூரை கர்நாடக மாநிலமாக பெயரிட்ட ஆண்டு எப்போனா 1973.
மேகாலயா மற்றும் திரிபுரா முழு மாநிலங்களாக மாற்றப்பட்ட ஆண்டு எப்போனா 1972. இந்த ஆண்டுகளை வந்து வருஷப்படி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 1966, 1967, அடுத்தது 1972, அடுத்து 1973. 1966 எதுன்னு பாருங்கள், ஹரியானா மாநிலம் அமைத்தல் தான் சரியானது 2. அடுத்தது 1967 வந்து இந்தியாவில் 4வது பொது தேர்தல், அது வந்து 1. அடுத்து 1972 மேகாலயா மற்றும் திரிபுரா முழு மாநிலங்களாக மாறுதல் 4. அடுத்தது 1973 வந்து மைசூரை கர்நாடக மாநிலமாக பெயரிட்டது. 2 1 4 3 இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 1(1) எவ்வாறு கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா என்னும் பாரதம் மாநிலங்களை கொண்டதோர் ஒரு ஒன்றியமாக இருக்கும். இதுதான் சரியானது. ஏவே சரியான ஆன்சர் தான். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 1(1) எவ்வாறு கூறுகிறதுனா இந்தியா என்னும் பாரதம் மாநிலங்களை கொண்டதோர் ஒன்றியமாக இருக்கும். இதுதான் சரியானது. கீழ்கண்ட மாநிலங்களில் எது 1987ஆம் ஆண்டு புதிய மாநிலமாக அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட மாநிலங்களில் எது 1987ஆம் ஆண்டு புதிய மாநிலமாக அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதெல்லாம் அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிவிக்கப்படாத மாநிலம் எதுனா சிக்கிம். 1987 புதிய மாநிலமாக அறிவிக்கப்பட்ட மாநிலங்கள் எதுனா மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா, இது 3 தான். சிக்கிம் வந்து எந்த ஆண்டு வந்து மாநிலமாக அறிவிக்கப்பட்டதுன்னா 1975. பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறது? விதி 3. பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. விதி 3. மைசூர் மாநிலம் எந்த ஆண்டு கர்நாடகா என்று பெயர் மாற்றப்பட்டது? 1973. மைசூர் மாநிலம் எந்த ஆண்டு கர்நாடகா என்று பெயர் மாற்றப்பட்டதுன்னா 1973. ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு 26 ஜனவரி 1957. ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பனா 26 ஜனவரி 1957. மொழியை அடிப்படையாக கொண்டு மாநிலம் அமைக்கலாம் என்று எந்த ஆணையம் இந்திய அரசாங்கத்திற்கு பரிந்துரைத்தது? பசல் அலி ஆணையம்.
மொழியை அடிப்படையாக கொண்டு மாநிலம் அமைக்கலாம் என்று எந்த ஆணையம் இந்திய அரசாங்கத்திற்கு பரிந்துரைத்ததுன்னா பசல் அலி ஆணையம். கோவா, டாமன் மற்றும் டையூ மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக கோவா மாநிலமாக உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. 1987இல். 1987இல் எதெல்லாம் மாநிலமாக ஆக்கப்பட்டதுன்னா மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா. மேகாலயா எந்த மாநிலத்தினுள் சுயாட்சி மாநிலமாக உருவாக்கப்பட்டது? அஸ்ஸாம் மாநிலத்தினுள். கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம் 1956இல். கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம் எப்பனா 1956இல். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுதுன்னு கேட்டிருக்காங்க. 1966இல். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுதுனா 1966இல். கீழ் காணப்படுபவைகளில் ஒன்றிய பிரதேசங்களின் முந்தைய பெயர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றிய பிரதேசங்களில் முந்தைய பெயர்கள் எது கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள், தலைமை ஆணையர்களின் மாகாணங்கள், பகுதி சி மற்றும் பகுதி டி மாநிலங்கள், தனித்துவமான மத்திய பகுதிகள். இதில் சரியானது எதுனா தனித்துவமான மத்திய பகுதிகள், இதுதான் சரியானது. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடாளுமன்றத்திற்கு. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளதுன்னா நாடாளுமன்றத்திற்கு. எந்த பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனின் 23வது மாநிலமாக்கப்பட்டது? 23வது மாநிலம் எதுனா மிசோரம் தான் சரியானது. இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை 8. மாநிலங்கள் கேட்டாங்கன்னா 28, யூனியன் பிரதேசங்கள் கேட்டாங்கன்னா 8. யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார்? உள்துறை அமைச்சகத்தின் மூலம். யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார்னா உள்துறை அமைச்சகத்தின் மூலம். மைய ஆட்சி பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 13 பேர். மைய ஆட்சி பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 13. கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க.
பகுதி 7 யூனியன் பிரதேசங்கள். ஏவே தவறு தான். யூனியன் பிரதேசங்கள் வந்து 8 வரணும், இல்லை 7ன்னு கொடுத்துருக்காங்க. ஏவே தவறு தான். 9 வந்து பஞ்சாயத்துகள், 18 வந்து அவசர நிலை சட்டங்கள், 15 வந்து தேர்தல்கள். இது மூணுமே சரிதான். பொருந்தாது எதுனா ஏ தான் பொருந்தாது. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை கொண்டுள்ளதுன்னா புதுச்சேரி. அடுத்த வீடியோவில் அடிப்படை கடமைகள் பார்க்கலாம்.